தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
போருக்கு நடுவே நடக்கும் பாலியல் குற்றங்கள் குறித்து ஐநாவில் உதார்விட்ட பாகிஸ்தானுக்கு தரமான பதிலடியை இந்தியா கொடுத்துள்ளது. போர் சூழலின் போது பாலியல் வன்முறைக்கு ஆளானவர்களுக்கான உயிர்காக்கும் சேவைகள் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான திட்டங்கள் என்ற தலைப்பில் ஐநா சபையில் விவாதம் நடைபெற்றது. அப்போது காஷ்மீர் மக்களை துன்புறுத்தும் விதமாக அவர்களுக்கு எதிராக பாலியல் வன்முறை சம்பவங்கள் நடத்தப்படுகின்றன என்று பாகிஸ்தான் குற்றம் சாட்டியது. பின் பதிலளித்த இந்தியா பாகிஸ்தானின் அந்த குற்றச்சாட்டுக்கு பதிலடி கொடுத்துள்ளது. ஐநா சபையில் பேசிய ஐநாவுக்கான இந்தியாவின் ஆலோசகர் மற்றும் பொறுப்பாளர் எல்டோஸ் மேத்யூ புன்னோஸ், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றாம் ஆண்டு அப்போதைய கிழக்கு பாகிஸ்தானில் பெண்களுக்கு எதிராக பாலியல் வன்முறை குற்றங்களை பாகிஸ்தான் ராணுவம் செய்தது. அந்த குற்றங்களுக்கு தண்டனையின்றி விசாரணையில் இருந்து முற்றிலும் விலக்கு அளிக்கப்பட்டிருப்பது வெட்கக்கேடானது வரலாறாகும். மதம் மற்றும் இன சிறுபான்மை மக்களுக்கு எதிராக குழந்தை திருமணங்கள், அடிமைத்தனம், பாலியல் வன்முறை மற்றும் கட்டாய மத மாற்றங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதையெல்லாம் செய்தவர்கள் தற்போது நீதியின் காவலர்கள் போல் வேடமிட்டு வருவது முரண்பாடாக இருக்கிறது என்று விமர்சித்துள்ளார். கொடூரமான பாலியல் வன்முறைகளில் ஈடுபடுபவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்திய எல்டோஸ் மேத்யூ புன்னூஸ், போருக்கு நடுவே நடக்கும் பாலியல் வன்முறை என்பது தனிப்பட்ட வாழ்க்கையை அழிப்பது மட்டுமல்லாமல் சமூகங்களின் கட்டமைப்பையே சீரழிக்கிறது என்று கூறினார்.